இங்கே தாட்டுக்குள்ள ஒவ்வொரு தாட்லேயுமே ரெண்டு நான்னிட்டு ஒரு அம்சம் இருக்குது. நான் எதை பார்க்குறேன், எதோட இன்ட்ராக்ட் பண்ணுறேங்கிற மாதிரி ரெண்டு அம்சம் இருக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு தாட்டுமே ரெட்டை ரெட்டையாக தான் காட்டும். இருக்கிறது ஒரு தாட்டு தான், காட்டுறது ரெட்டையாக காட்டும். இப்போ நமக்கு வருத்தம் வந்திருக்குன்னா வருத்தத்தை மட்டும் காட்டாது. எனக்கு வருத்தம் வந்திருக்கு, எனக்கு பயம் வந்திருக்கு, எனக்கு பயம் வந்திருக்கு, நான் வேறு என் பயம் வேறு, ரெண்டாக தான் காட்டும். இப்போ நாம் என்ன பண்ணிடுறோம்னு சொல்லி சொன்னால், நான் அப்படியே தான் இருந்துக்கிடணும், பயத்துலேருந்து விடுபடணும், வருத்தத்துலேருந்து விடுபடணும், கோபத்துலேருந்து விடுபடணும்னு சொல்லி என்னுடைய ஒரு பாதியை பிடிச்சி வச்சுட்டு இன்னொரு பாதியை அப்புறப்படுத்துகிறேங்கிற மாதிரி நமக்கு நாமளே போராடிட்டு இருப்போம். உண்மையிலே போனால் ரெண்டும் தான் போகணும், ஒன்று மட்டும் போனதுங்கிறது வாய்ப்பே கிடையாது. அது நான் என்னைய நான் நல்லா வச்சுக்கிறதுக்கு வேற யார்ட்டையும் பொறுப்பையும் ஒப்படைக்கவும் முடியாது. என்னை ஹேண்டில் பண்ணுற வேலையை நான் தான் பார்க்கணும். அது கூட ஹேண்டில் பண்ணுற வேலையை எடுத்துட்டாலும் தப்பு தான், அங்கே ஹேண்டில் பண்ணுற வேலையும் கிடையாது.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
ஏன்னா இப்போ நம்ம வந்து நான்கிறதுலேயே கூட நமக்கு வந்து ஒரு நம்ம ஏற்கனவே இதை கூட பார்த்தோம். நம்ம அந்த மனம் புத்தி சித்தம் அகங்காரங்கிறதுல அகங்காரம் வந்து நம்முடைய எமோஷனுக்கு அகங்காரம்னு பேர் சொல்கிறோம்னு சொல்லி பார்த்தோம். உண்மையிலே என்னன்னு சொல்லி சொன்னால் எல்லாமே நமக்கு வந்து அனுபவங்கிறதே நான்கிற உணர்வோடு தான் தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. ஏன்னா நம்ம எதை தெரிஞ்சுக்கிட்டாலும் தாட்டை வச்சு தான் தெரியும். thought இல்லைன்னா நமக்கு எதுவுமே தெரியாது. இப்போ நீங்கள் வந்து கனவு காண்றீங்க. கனவுல வந்து கனவுன்னா என்ன? ஒரு thought. தூங்கும்போது ஏற்படக்கூடிய தாட்டுக்கு பேர் கனவு. அந்த கனவுல பாருங்கள், நீங்கள் ஒரு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு ஆள் இருக்கிறீங்க, ஃபங்க்ஷனில் நிறைய பேர் இருக்கிறாங்க, என்னெல்லாமோ நடந்துகிட்ருக்கும், நீங்களும் இருப்பீங்க. இப்போ ஒவ்வொரு வினாடியுமே வந்து ஒரு thought தான் வரும். ரெண்டு ஒரே நேரத்தில் ரெண்டு thought வராது. அப்போ ஒவ்வொரு தாட்லேயுமே நான் சொல்லி ஒரு அம்சம் இருக்கும். நம்ம எதோட தொடர்பு இருக்கிறோமோ அதோட அந்த அம்சம்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். அது நம்ம கனவுல இருந்தாலும் சரி, நனவுல இருந்தாலும் சரி, எப்போவுமே நீங்கள் எதை தெரிஞ்சிட்டாலும் தாட்டை வச்சு தான் தெரிஞ்சுக்கிட்டுறீங்க. உலகத்தில் எத்தனை பேர், இப்போ நம்ம இத்தனை பேர் இருக்கிறோம், நிறைய பேர் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணாலும் கூட நீங்கள் அதை கண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது வந்து ஒரு thought மூலமாக தான் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு, thought ஃபார்மில் தான் எல்லாத்தையும் பண்ணுறோம். இங்கே தாட்டுக்குள்ள ஒவ்வொரு தாட்லேயுமே ரெண்டு நான்னிட்டு ஒரு அம்சம் இருக்குது. நான் எதை பார்க்குறேன், எதோட இன்ட்ராக்ட் பண்ணுறேங்கிற மாதிரி ரெண்டு அம்சம் இருக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு தாட்டுமே ரெட்டை ரெட்டையாக தான் காட்டும். இருக்கிறது ஒரு தாட்டு தான், காட்டுறது ரெட்டையாக காட்டும். இப்போ நமக்கு வருத்தம் வந்திருக்குன்னா வருத்தத்தை மட்டும் காட்டாது. எனக்கு வருத்தம் வந்திருக்கு, எனக்கு பயம் வந்திருக்கு, எனக்கு பயம் வந்திருக்கு, நான் வேறு என் பயம் வேறு, ரெண்டாக தான் காட்டும். இப்போ நாம் என்ன பண்ணிடுறோம்னு சொல்லி சொன்னால், நான் அப்படியே தான் இருந்துக்கிடணும், பயத்துலேருந்து விடுபடணும், வருத்தத்துலேருந்து விடுபடணும், கோபத்துலேருந்து விடுபடணும்னு சொல்லி என்னுடைய ஒரு பாதியை பிடிச்சி வச்சுட்டு இன்னொரு பாதியை அப்புறப்படுத்துகிறேங்கிற மாதிரி நமக்கு நாமளே போராடிட்டு இருப்போம். உண்மையிலே போனால் ரெண்டும் தான் போகணும், ஒன்று மட்டும் போனதுங்கிறது வாய்ப்பே கிடையாது. உண்மையிலே அங்கே போக வேண்டிய அவசியம் இல்லை. தாட்டுமே வந்து ஒரு தாட்டுக்கு ஆயுள் வந்து அரை வினாடி தான், அது வந்து வந்து புதுசாக போயிட்டே தான் இருக்குது.
எதையுமே அப்புறப்படுத்த வேண்டியதில்லை. நம்ம என்ன பண்ணிடுறோம்னு சொன்னால், எதையோ சரி பண்ணணும்னு சரி பண்ணணும்னு சொல்லி நம்மளை ரெண்டு ரெண்டாக பிரிச்சுக்கிட்டே இருக்கோம். நான் வேற, நான் அனுபவிக்கிற அனுபவம் வேறேன்னு பிரிச்சுக்கிட்டே இருக்கோம். உண்மையிலே நம்ம எதையாவது அப்புறப்படுத்தணும்னு சொன்னால் நம்மளை நாமளே தான் அப்புறப்படுத்தணும். நான் தான் உண்மையிலே மறைஞ்சு போயிடணும். நான் அதுவும் போயிட்டே தானே. அதோட நம்ம அப்புறப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. வினாடிக்கு வினாடி நான்கிற உணர்வு புதுசு தான். பெர்மனெண்ட்டாக ஒன்றுமே கிடையாது, அனுபவமும் கிடையாது, அனுபவிப்பவனும் கிடையாது. ஒரு மூமெண்ட் மட்டும்தான் இருக்குது. அதனால் என்னன்னு சொன்னால், இப்போ அகத்தை பொறுத்தளவில் நமக்கு இங்கே ஒரு வேலையுமே இல்லை, எல்லாமே தானாகவே நடக்குது. அங்கே எந்த வேலையுமே நம்ம எதையுமே எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் சூழ்நிலையில் அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, நம்முடைய மைண்ட் செட்டப்புக்கு தகுந்த மாதிரி அனுபவங்கள் ப்ராப்பராக வந்துட்டு தான் இருக்கும். நம்ம செயலுக்கு தான் நமக்கு வேலை இருக்குது. நம்ம அதை சிந்திச்சு நம்ம செயல்படலாம். செயலுக்கு நீங்கள் தான் செயல்படணும்னு அவசியம் இல்லை. உங்களால் முடியாது, நீங்கள் அடுத்தவன்ட்ட கூட ஹேண்ட் இன்ட்ரெஸ்ட் பண்ணிடலாம். எனக்கு இந்த வேலை முடியலப்பா, நீ செஞ்சு கொடு சொல்லி அடுத்தவங்கள்ட்ட கூட இன்ட்ரெஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் நம்மளை சரி பண்ணுறது, நம்மளை நல்லா வச்சுக்கிறதுன்னு சொல்லி நம்ம ஒரு டியூட்டியை கையில் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது யார்கிட்ட ஒப்படைக்கவும் முடியாது. நான் என்னைய நான் நல்லா வச்சுக்கிறதுக்கு வேறு யார்ட்டையும் பொறுப்பையும் ஒப்படைக்கவும் முடியாது. என்னை ஹேண்டில் பண்ணுற வேலையை நான் தான் பார்க்கணும். அது கூட ஹேண்டில் பண்ணுற வேலையை எடுத்துட்டாலும் தப்பு தான். அங்கே ஹேண்டில் பண்ணுற வேலையும் கிடையாது. நீங்களும் ஹேண்டில் பண்ண வேண்டியதில்லை, வேறு யாரும் கூட உங்களை ஹேண்டில் பண்ண வேண்டியதில்லை. அது எல்லாமே வினாடிக்கு வினாடி புதுசு. நீங்கள் உங்களை தெரியும் பொழுதே அது மறையிறதை தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறீங்க. உங்களை பற்றி இந்த வினாடி நீங்கள் எதையாவது உங்களை ஒரு ஃபீல் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அது முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஒவ்வொரு வினாடியும் புதுசு புதுசாக தான் வருது. பழசுன்னுட்டு அங்கே ஒன்றுமே கிடையாது. நான் செயல்களோ சூழ்நிலைகளோ பழசு, அதில் நம்ம ஏதாவது செயல்படலாம், மாற்றி அமைக்கலாம், ரீஅரேஞ்ச்மெண்ட் பண்ணலாம். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு கேள்வி. ஒரு குருநாதர், ஒரு சீடர். அந்த குருநாதர் வந்து ஞானம் அடைஞ்சவர். சீடருக்கு ஞான பாடத்தை போதிக்கிறாரு. அந்த சீடரும் தெரிய வேண்டியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவரும் ஞானி ஆகிடுறாரு. இப்போ ரெண்டு பேருமே ஞானி தான். குருநாதரும் ஞானி தான், சீடனும் ஞானி தான். அப்போ குருநாதர் என்ன சொல்கிறாரு, சரி நம்ம ரெண்டு பேருமே ஞானம் அடைஞ்சாச்சு, என்னமோ நம்ம என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி எதையோ ஒன்று தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீனும் தெரிஞ்சுக்கிட வேண்டிய அவசியமும் இல்லை. அதனால் நீ உன் வழியில் போ, நான் என் வழியில் போகிறேன். நீ உனக்கு தெரிஞ்சவங்களுக்கு உன்னுடைய அனுபவ இதுகளெல்லாம் இதுகளெல்லாம் சொல்லு, நான் எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட நான் சொல்கிறேன் நீ சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு திசையாக பிரிஞ்சிடுறாங்க. குருநாதர் வடக்கு திசையை நோக்கி போகிறாரு, சீடன் வந்து தெற்கு திசையை நோக்கி போகிறான். இந்த குருநாதர் வந்து போகிற திசையில் என்னன்னா அங்கே ஏதோ நிறைய பிரச்சனைகள், கலவரங்கள், அங்கே ஏதோ டொமஸ்டிக் ப்ராப்ளம், ஏதோ கலவரங்கள் அது இதெல்லாம் நடக்குது. அதனால் இவர் எந்த நேரத்தில் என்ன ஆபத்து வந்துருமோங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இவருடைய பயணம் வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்குது. தங்குறதுக்கு இடம் கிடைக்கல, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் கிடைக்கல, எந்த நேரத்தில் என்ன ஆபத்து வந்துருமோன்னு சொல்லி கொஞ்சம் ஒரு டென்ஷனோட ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் ஒரு பிரயாணம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் சீடன் பிரயாணம் பண்ணுற இது வந்து ஒரு அமைதியாக இருக்குது. அங்கே எல்லாமே அமைதி பூங்காவாக இருக்குது, எல்லா இடங்கள்லையுமே வரவேற்பு இருக்குது. இவர் சொல்கிறத கேட்குறது மற்றவங்களாம் கேட்குறாங்க, தங்குறதுக்கு இடம் கிடைக்கி, சாப்பாடு நல்லா கிடைக்குது. சீடனுடைய பயணம் அருமையாக இருக்குது, அமைதியாக இருக்குது. குருநாதருடைய பயணம் வந்து டென்ஷனோடு இருக்குது. இப்போ மொத்தத்தில் ஷார்ட்டாக சொல்கிறாங்கன்னு சொன்னால், குருநாதர் டென்ஷனில் இருக்கிறாரு, சீடன் வந்து அமைதியில் இருக்கிறான். இப்போ கேள்வி என்னன்னு சொன்னால், டென்ஷனில் இருக்கிற குருநாதர் உயர்ந்தவரா, அமைதியால் இருக்கக்கூடிய சீடன் உயர்ந்தவனா? யாருக்கு ஓட்டு உங்கள் ஓட்டு? குருநாதர் தான் உயர்ந்தவர்னா குருநாதருக்கு உள்ளவங்க கை தூக்குங்க. சீடர் தான் உயர்ந்தவர், அமைதியாக இருக்கிறார், அவர் தான் உயர்ந்தவர்னா அவருக்கு உள்ளவங்க கை தூக்குங்க.
ரெண்டு பேருமே ஈக்குவல்னு சொன்னால் நீங்கள் எல்லாருமே ஞானிகள், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றும் இதில் பிரச்சனை ஒன்றுமே கிடையாது, அவ்வளோதான். அந்த சூழ்நிலையில் என்ன வருமோ அது வருது. இந்த சூழ்நிலை அந்த சூழ்நிலையில் டென்ஷன் தான் வரும், இந்த சூழ்நிலை அமைதி தான் வரும். அமைதியான சூழ்நிலை அமைதி வருது, டென்ஷனான சூழ்நிலை டென்ஷன் வருது, அவ்வளோதான். இதில் உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்கிறதே கிடையாது, யாராக இருந்தாலும் வரும். ஞானம் அடைஞ்சிட்டாரு அதனால் வரக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு கற்பனை வச்சுருக்கிறோம். ஞானம் அடைஞ்ச ஒரு இதே மாதிரி தான் நாங்கள் ஹைதராபாத்தில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருந்தாங்க, இதே கேள்வி கேட்டோம். அப்போ அதில் ஒருத்தர் சொன்னார், ஞானம் அடைஞ்ச பிறகு ஒருத்தருக்கு டென்ஷன் வந்துன்னா அவர் ஞானியே கிடையாதுன்ட்டார். அவர் ஜட்ஜ்மெண்ட்டே கொடுத்துட்டார். அவர் ஞானம் அடைஞ்ச பிறகு டென்ஷன் வருதா, அவர் ஞானியே இல்லை. அடுத்த கேள்வி, இப்போ ஒருத்தன் வந்து சாப்பாட்டுக்கு வசதி இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான், அவருக்கு நம்ம உணவு கொடுக்குறோம். இன்னொரு இடத்த வந்து ஒருத்தர் பணத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அதை ஒருத்தர் பிடுங்கிட்டு ஓடிடுறாரு. இப்போ இதில் வந்து பணத்தை அபகரிச்சுட்டு ஓடுறது ஒரு செயல் இருக்குது, உணவு கொடுக்கறது ஒரு செயல் இருக்குது. இதில் எது உயர்ந்த செயல், எது தாழ்ந்த செயல்? உயர்ந்த செயல், பணத்தை பிடுங்கிறது தாழ்ந்த செயல். இப்போ இதே மாதிரி வந்து உணர்ச்சிகள், எத்தனை விதமான உணர்ச்சிகள் இருக்கு. ஞானியை பொறுத்தளவில் எந்த உணர்ச்சிகள் உயர்வானது, எந்த உணர்ச்சிகள் தாழ்வானது? எல்லாம் சமம்தான். சரி, எல்லாம் ஞானிகள் என்று அறிவிக்கிறோம். ஞானிகளாக வீடு போய் சேருங்க.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.